இயற்பியல் எனும் ஜோதிடம். ரிஷப லக்கணம், செவ்வாய் 1 முதல் 4 வீடுகள் பலன்கள். ஒன்றாம் வீடு ரிஷபம், செவ்வாய் சமவீடு, முன்கோபம், அவசரம், தைரியம், துணிச்சல், உடல் வலிமை, விளையாட்டுத்திறன், ஆணாதிக்க குணம். இரண்டாம் வீடு மிதுனம், செவ்வாய் பகை வீடு, கடுமையான பேச்சு, குடும்பத்தில் வாக்குவாதம், பண வரவு குறைவு, செலவு அதிகம், தவறான உணவு பழக்கம். மூன்றாம் வீடு கடகம், செவ்வாய் நீச்ச வீடு, சிறந்த தைரியம், முயற்சி, உடல் வலிமை, சகோதரர்களிடம் நன்மை, எழுத்து, தகவல் தொடர்பு. நான்காம் வீடு சிம்மம், செவ்வாய் நட்பு வீடு, நிலம் தொடர்பான சிக்கல், தாயின் ஆரோக்கிய குறைபாடு, வீட்டில் அமைதி குறைவு, வீடு மாறுதல் அமைப்பு, கல்வி, வாகனம் தடை. நன்றி, வணக்கம்.